இங்க சாப்பிட போய் ஒன் ஹவர் ஆகுது, இன்னும் ஒருத்தவனையும் காணோம். எல்லாம் இப்படிதான் இருக்காங்க. சரி விடு, என்னதான் நினைச்சாலும் நடக்கிறது தான் நடக்கும். சரி ரிலாக்ஸ் ஆகும். அச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சோ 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 அச்சச்சோ அக்கம் பக்கம் அச்சச்சோ அச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சோ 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 அச்சச்சோ
அச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சோ அச்சோ அச்சச்சோ அக்கம் பக்கம் அச்சச்சோ
அச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சோ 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 அச்சச்சோ.
அக்கம் பக்கம் அச்சச்சோ.
சரி, நீ யாருப்பா?
பார்த்தா தெரியல, ஆர்டிஸ்ட்.
ஆர்டிஸ்டுங்களா?
எஸ். இது பூமர் கம்பெனி தானே?
ஆமா, இது பல வெற்றி படங்களை கொடுத்த பூமர் கம்பெனி தாங்க.
ம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
என் பேர் சுனில் குமார்.
சுனில் குமாரா?
எஸ்.
என்ன இந்த பேரை எங்கேயோ ஹிந்திலேயே கன்னடத்துலயே கேட்ட மாதிரி இருக்கா?
சார், என் பேர் சுனில் குமார்.
என்ன குமார்?
சுனில் குமார்.
நான் வேற என்னமோ நினைச்சேன்.
இல்ல சார், சுனில் குமார்.
சரி சரி. ஆஹ், உங்களுக்கு நடிக்க தெரியுமா இல்ல டைலாக் பேச தெரியுமா?
நீங்க எதை கொடுத்தாலும் நான் சிறப்பா செய்வேன் சார்.
சரி, வீரபாண்டிய கட்டபொம்மன்ல சார் சிவாஜி சார் பேசுவார்ல, அந்த டைலாக் கொஞ்சம் பேசுங்க பார்க்கலாம்.
மானங்கட்டவனே, மாமனா மச்சானா, சிஸ்தி வரி இதெல்லாம் எதுக்குடா? அங்கே கொஞ்சம் விளையாடும் குளமுலி பெண்களுக்கு பஞ்சல வச்சு முகத்தில் பூசினாயா? மாமனா மச்சானா, மானங்கட்டவனே, கிஸ்தி வரி படா.
சரி
யாரை பார்த்து கேட்கிறாய் வரி?
சரி, போதும் போதும், நிறுத்துங்க.
ம்.